அவர் சொல்றார், நான் கிளி வளர்த்தேன் பறந்து போயிடுச்சு, அணில் வளர்த்தேன் ஓடி போயிடுச்சு, மரம் வளர்த்தேன் இரண்டும் திரும்பி வந்து விட்டது என்றார். இதை விட மரம் வளர்க்கிறதுக்கு எளிமையாக இந்த மக்களுக்கு போதிக்கிறதுக்கு ஒரு மகானும் இல்லை, ஒருத்தனும் இல்லை. என் அன்பிற்குரிய சகோதரர் விவேக் அவர்கள்ட்ட சொல்லியிருக்காரு, இன்னும் கொஞ்ச நாள்ல 800 கோடி மக்கள் தொகை வந்துடும். ஆனா 100 கோடி மக்களுக்கு தான் குடிநீர் இருக்குது. எவ்வளவு பெரிய ஆபத்தை நோக்கி நாம் போய்கொண்டிருக்கோம் பாருங்க. இதைத்தான் ஸ்டீவன் ஹாக்கின்ஸ் சொல்றான். டேய், இந்த பூமி உயிரினங்கள் வாழ்வதற்கு ஏதுவான பூமியாக இல்லாது போய்விட்டதடா, மனிதர்கள் மாற்றி விட்டார்கள், வேறு கிரகங்களை நோக்கி படையெடுங்கிறான் ஸ்டீவன் ஹாக்கின்ஸ். நாங்களும் தட்டி தான் பார்க்கிறோம், ஒருத்தங்காலையும் விழ மாட்டேங்குது. ஐயா சொல்றாரு, நாங்க பேசுறதெல்லாம் சிலருக்கு முரண்பாடா இருக்குது, புதுசு புதுசா சொல்றாங்க, என்னமோ சொல்றாங்கிறாங்க, ஏற்க தயக்கமா இருக்கு. ஆனாலும் இதை விட்டா வேற வழி இல்லை. மேலதிகாரி வர சொல்லிட்டாரு. அந்த மேலதிகாரியை பார்க்கறதுக்கு அவர் வீட்டுல போய் வரவேற்பறையில காத்திருக்கிறார். அதிகாரி வரல. அப்ப மேசையில ஒரு புத்தகம் கிடக்குது, எடுத்து படிக்கிறார். அவர் அப்படி புரட்டிக்கிட்டே இருக்காரு. அதிகாரி வந்துருவாரோங்கிற கவனத்துல புரட்டிக்கிட்டே இருக்காரு. டக்குன்னு ஒரு பக்கத்துல வருது. சார்ஜ் பெர்னான் சார் சொல்றாரு, என்ன சொல்றாரு? இந்த உலகத்தில் எல்லா மக்களும் உலகம் போகிற போக்கிலேயே பயணிக்கிறார்கள். ஆனால் யாராவது ஒருவர் தான் உலகத்தை தன் போக்கில் திருப்ப துடிக்கிறாங்க. ஆனால் இந்த உலகத்தில் இருக்கிற மாற்றம், இந்த முன்னேற்றம், இதெல்லாமே என்ன இருக்குது? இந்த முரண்பட்ட கருத்து கொண்டவர்களை நம்பித்தான் இருக்குது. அவனுடைய சிந்தனை அவனுடைய செயலை சார்ந்துதான் இருக்கிறது. அப்படித்தான் மார்க்ஸ் வரும்போது, அப்படித்தான் லெனின் வரும்போது, அப்படித்தான் ஏங்கல்ஸ் இங்கர்சால் வரும்போது, அப்படித்தான் மாசேதுங் வரும்போது, அப்படித்தான் அடிமையாக வாழ படை கொண்டிருந்த இடத்துல உரிமைக்கு போராடுகிறவன் முரண்பட்டவன் தான். அப்படிதான் இருக்குது. கடவுள் இருக்கு சொல்லும்போது இல்லைன்னா மார்க்ஸ் கேட்டான், கடவுள் உலகத்தை படைச்சாரு அப்படின்னா கடவுளை யார் படைச்சதுன்னு கேட்டான். அவன் முரண்பட்டான். ஆனால் மகத்தான மாமேதையாக இன்னைக்கு கொண்டாடப்படுறான். உலகத்தை நீங்க நல்லா கொஞ்சம், இந்த உலகம் பெற்றிருக்கிற இவ்வளவு வளர்ச்சிக்கும் அதிகபட்சமா எண்ணி பாத்தீங்கன்னா 1000 மனிதர்கள் தான். எத்தனையோ லட்சம் ஆண்டுகள் ஆயிடுச்சு. அவன் தான். ஆனா அவன் முதல்ல முரண்பட்டவனா இருப்பான், விமர்சிக்கப்பட்டவனா இருப்பான். ஒரு தேவாலயத்துல திருப்பலி நடக்குது, எல்லாரும் கூடியிருக்கிறாங்க. அங்க திருப்பலி முடிஞ்ச உடனே அருள் தந்தை கேட்கிறார், சொர்க்கத்துக்கு யாராரு போக போறீங்க, எல்லோரும் கையை உயர்த்துங்கள் என்று. எல்லாரும் கையை உயர்த்துறோம். ஒரே ஒருவர் மட்டும் கையை உயர்த்துற, கையை கட்டி வந்திருக்காரு. நீங்க சொர்க்கத்துக்கு போக விரும்பலையா இல்ல என்று கேட்கிறார். நீங்க சொர்க்கத்துக்கு போகலையா என்று அருள் தந்தை கேட்கிறார். அந்த இளைஞன் எந்திரிச்சு சொல்றான், இல்ல, நான் பாராளுமன்றத்துக்கு போய் மக்களுக்கு சேவை செய்ய விரும்புறேங்கிறான்.
யார் அவன்? அவன் தான் ஆபிரகாம் லிங்கன். அவன் சொர்க்கத்தை வேற இடத்துல தேடல, வாழுகிற தன் பூமியை தன் நிலத்தை சொர்க்கமாக மாற்றணும்னு நினைச்சான். அதை கவனிச்சுக்கணும். நமக்கு கற்பிக்கிறார் நம்ம ஐயா அப்துல் கலாம். இந்த பார், இந்த உலகத்துல வரலாற்றில் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு பக்கம் இருக்கிறது. ஆனால் அந்த பக்கத்தை உலகத்தார் படிப்பதற்கு படிக்க வைப்பது என்பது உனது கைகளில் தான் இருக்கிறது. உனக்கு இருக்குது, எனக்கு இருக்குது, எல்லாருக்கும் வரலாற்றில் ஒரு பக்கம் இருக்குது. ஆனால் அந்த பக்கத்தை படிக்க வைக்கிற ஆற்றல் உங்க கையில தான் இருக்கு. அதுதான் ரொம்ப முக்கியம். அப்துல் கலாம பேசுறாங்க, காகிதமில்லத்தை பேசுறாங்க, தீரன் சின்னமலையே பேசுறாங்க, வேலுநாச்சியாரா பேசுறாங்க, பூலித்தேவனே பேசுறாங்க. நாங்க பேசாம வேற எவன் பேசுவேன்? எவன் பேசுவேன்? யார் பேசுவேன்?